பல்லடத்துலேருந்துங்க ஒரு 21 கிலோமீட்டரில் ஒரு 3 ஏக்கரா தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 1.7 கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கூட்டு கிணறுங்க, நல்ல பெரிய கிணறுங்க, பழைய காலத்து கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. வாரத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாள் கூட்டுங்க இதுக்கு. தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்துருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 HP பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. தனியாக ஒன்று தொட்டின்னு வந்துருங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு பக்கம் ஆச்சுங்க. ரோடு பேஸ்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 டு 300 அடி வருங்க தார் ரோடு பேஸுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. கரெக்டாக மெயின் ரோடு வந்து ஒரு 1.7 கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா 21 கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இந்த 3 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனியார் போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி வந்துருங்க, ஒரு 10 HP free service வந்துருங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து 2 நாள் கூட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா வந்து ஃபைனல் கேட்குறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க.